அண்ணே கொல்லி கூட நான் கொண்டு வரேன்னே.
ஐயா கொல்லி குடம் இல்லைங்க, அது தீர்த்த குடம். அழகர் கோயில்ல இருந்து கொண்டு வராரா.
நான் உன்னைய குனிய சொல்லுவேன்.
நான் சதக்கு சதக்குன்னு ஏறி விட்டுருவேன், மரத்துல ஏறிடுவேன்.
ஐ
ஏய் ஓய், மைக்கை தூக்கிட்டு அடிச்சு போடுவேன், மைக்கை தூக்கிட்டு அடிச்சு போடுவேன். அதுக்குள்ள இத்தனை மூச்சு வாங்கினீங்கடா, அப்புறம் அங்க போய் ஏவு என்னடா பண்ணுவேன்? மரமே இன்னும் ஏறல, மரத்தை பார்த்துட்டு அப்படின்ட்டா மரம் இன்னும் கிடக்கடா.
அடி விளங்கா பையனே.
தலைவா
நான் உனக்கு முதுவா இருப்பேன்.
நான் சொரிஞ்சு விடுவேன்.
நான் புண்ணாயிருவேன்.
என்ன நான் பக்கு கட்டுவேன்.
நான் பிதுக்கு மருந்து ஓடுவேன்.
பிதுக்கு மருந்தே நான் தான் தருவேன்.
நான் கொல கொலன்னு சலமா வருவேன்.
நான் பிதுக்கி எடுப்பேன் ஜலத்தை.
நான் வீசுவேன்.
ஐயோ மோந்து வாப்பேன் நான்.
தலைவா, அதெல்லாம் எங்க இருந்த தலைவா?
நான் சொல்லணும் இல்லைன்னா அவன் ஆத்மா சாந்தி அடையாது.
ஏதாவது ஒன்று பண்ண பார்த்தேன் வயிறு.
எங்க இருந்தேன்னு கேட்டேன்னா அவன் மணியண்ட எங்க இருந்தான்னு கேட்பானா, நான் ஊம்ப போனேன்னு சொல்லணுமா?
அடி ஏழை சொல்லாம சொல்லிவிட்டான்டா.
நான் சொல்ல மாட்டேன்ப்பா, நான் சொல்லவே மாட்டேன்.
சொல்லவே மாட்டேன்னு சொல்லிவிட்டாடா பிரச்சனை பையனே.
ஏ சொல்ல மாட்டேன்னு தானே சொன்னேன்.
ஆ சரி சரி சொல்லலை.
நம்மளுக்கு அப்படியெல்லாம் முடிய முடியாது. சாப்பிடு, நீ சாப்பிடு.
தலைவா எங்க இருந்த தலைவா?
ஏய் வேணாண்டா, நீ சாப்பிடு. நீ நான் சட்னியா இருப்பேன்.
உனக்கு நான் இட்லியா இருப்பேன். நான் பிணைஞ்சு விடுவேன்.
நான் இட்லி பிணைஞ்சு விடுவியா? பிணைஞ்சு விட்டா நான் எடுத்து எடுத்து அப்படியே ஒவ்வொன்றா சாப்பிடுவேன்.
ஐ
ஏ பொழந்து போச்சு, எந்திரிச்சு போங்கப்பா. இவன் ஐயன்னு சொல்லக்குள்ள விழுஞ்சு போயிடும் இவன். அப்புறம் எப்போ லவ் சொல்லி
ஐ
இப்போதைக்கு செய்ய மாட்டேன். எப்படியும் நான் 6 மாதத்துக்கு நான் தெம்பு கொடுத்து அப்புறம் தான் சாப்பிடுவார்.
I love you. ஏலே இந்த ஜென்ரேட்டரை எப்பயுமே மேடை பக்கத்தில் வைக்கக்கூடாதுப்பா. அவங்க 7 பேரும் வீடியோ எடுத்துட்டு காலையில் போட்டாங்கன்னா ஜென்ரேட்டர் சத்தம் மட்டும்தான் வரும்.
யூடியூப்ல
அது கேட்குதாடா? கேட்டால் புளிய மரத்தில் தூக்கி வைங்கடா ஸ்டாண்டை. எப்படி தெரியுமா காதல் பண்ண போறேன்?
எப்படிப்பட்ட காதல்?
அண்ணே
தம்பி.
இதை நீங்கள் கட்டிக்கிங்க, நான் நல்ல வழியாக பார்த்து கட்டிக்க.
ஐயா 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 ஐயா, நம்மளால வண்டியெல்லாம் ஓட்ட முடியாது வச்சு. ஐயா
அண்ணி நல்லா பார்த்துக்கண்ணே, நான் உனக்காக நிமிந்தாள் வேலைக்கு போகிறேன்.
ஐயா நீ நிமிர்ந்துக்கிட்டு செஞ்சாலும் சரி, நிமிர.
அண்ணே கட்டிப்பிடிங்க. அண்ணே அண்ணே.
ஏக்கா ஏக்கா, பெரியம்மா பெரியம்மா சத்தம் போடு என்னைய சும்மாவே.
என்ன அக்கா நொக்கான்னு?
அன்னைக்கே பெரியம்மா சத்தம் போடுச்சு, ஏலே உங்க அக்காட்ட நீ நடந்துக்கிறது சரி.
அப்ப நேத்து மட்டும் கட்டி ஏய்.
ஐயோ, அக்கான்னு தான் சொன்னேன். ஒத்தக்கடை ஆனமலைய.
எப்படி தெரியுமா காதல்?
எப்படி எப்படி?
சார்பு எக்கோ. ஹலோ ஹலோ, காதல் பண்ணும்போது அந்த ஓனே உன் வேலிக்கருவலுக்கு வருவேன்.
நான் விட
வரும்போது வேலிக்கருவல்ல அனலா இருந்து முள்ளா குத்திரு. என் கூட தான் இருக்காங்க, போகக்கூடாது.
உங்களை மட்டும் தான் நினைப்பேன் நான்.
சோப்பு கண்ணுல பாழ கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லம்மா, மாறாப்பு போட்டு வந்த
கண்ணம்மா, மானே மானே.
உளுந்த ஆட்டிட்டீங்களா? உளுந்து ஆட்டுறதுக்குள்ள கரண்ட் வச்சு அரிசியை போட்டு ஆட்டுங்க. ஏழை
ஐயா, நீ பாட்டு தனியா தானே நிக்கிற, நான் பாட்டு தனியா தானே நிக்கிறேன்.
ஏழை,
உங்களை மட்டும் தான் நான் மனசுல வச்சிருக்கேன்.
பக்குவமா லேடிஸ் பிடிச்சி பாட்டுக்கிட்டு இருக்கேன், லேடிஸே போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கியே.
ஒண்ணு இல்லண்ணே, அரை டம்ளர் தண்ணி கூட போயிருச்சுண்ணே.
தம்பி, அவன் கட்டி பிடிக்கும் போது டக்கு நிப்பாட்டிட்டு ஆ ஆன்னு கத்துற. கரெக்டா கத்தன. கண்ணுல பாழ கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, இப்போ கொஞ்ச நேரத்துல கூட்டம் கொஞ்சம்.
கண்ணம்மா, கண்ணம்மா.
ஏலே பேப்பைய மையனை எவனாவது ஆடு சென்னைக்கு போற மாதிரி கத்துவானாடா? என்னடா கண்டேன் நான்? கோமி ஆடப்பா இளங்கொடி ஓடுதா? என்னடா என்ன நடந்துச்சு?
இல்லைங்க.
ரொம்ப இதா கத்து, அப்பத்தான் திரும்ப முடியும்.